விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வாழ்த்துக்கள், உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். கடின உழைப்பு, நெற்றி வியர்வை சிந்தி ம் ஏதோ ஒரு விதத்திலையும் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் தானே எல்லாருமே.
நன்றி நன்றி நன்றி. ஏசிலையும் வியக்குதுண்டா.
நாங்களும் உழைத்துக் கொண்டிருக்கிறோம்.
அதான் அதான்.
உழைப்பே உயர்வால் எங்களை எல்லாம் வெல்லும் இல்லையா?
ம் ஆகவே இன்றைய இந்த நாளில் உழைப்பாளர்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
இல்லை.
உண்மையிலேயே நாங்கள் வளமையா நேற்றும் நேற்று முன்தினமெல்லாம் சொல்லியிருந்தோம், இந்த தொழிலாளர் நாள் அப்படி இல்லைண்டா உழைப்பாளர் தினம், லேபர் டே அப்படின்றது வந்து இந்த மே ஃபர்ஸ்ட் அப்படின்றது ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடுற தினம் தான்.
ம் ம்
உண்மையிலேயே விடுமுறை வழங்கி ஊழியர்களுக்கு கஷ்டப்பட்டு வியர்வை சிந்துறவங்களுக்கு ஒரு லீவை கொடுத்து அந்த மாதிரி ஒரு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுத்து அவர்களுடைய பொருளாதார வளர்ச்சி பற்றி சிந்திக்கிறது, அவர்களுடைய சாதனைகள் பற்றி சிந்திக்கிற ஒரு தினமாக தான் இன்றைய நாள் இருந்தது.
ம்
ஆனா இலங்கையை பொறுத்தவரையில கட்சிகள் தான் கொட்டி கட்டி பறக்குது.
ம் ஓ, கொட்டி கொடி கட்டி பறக்கிறது. அரசியல் கட்சிகளுடைய ஆதிக்கம் தான் இலங்கையில. இந்தியாவில் எப்படியோ இந்த அளவுக்கு இல்லை.
இந்தியாவில எல்லாம் இந்த அளவுக்கு இருக்காது, இந்த அளவுக்கு இருக்காது. தொழிலாளர்கள் பற்றி தான் கூடுதலா பேசப்படும்.
இலங்கையில இசை நிகழ்ச்சிகளை படைத்து பெரிய மேடைகளை அமைத்து மக்கள் பலத்தை நிரூபிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கூட்டம் கூட்டமாக கொண்டு வந்து எல்லா இடங்களையும் பஸ்ஸுகளை எல்லாம் கொண்டு வந்து சேர்த்து நானா நீயா என்கின்ற போட்டி.
உம் உம் இதுல என்ன ஓ இதுல என்னன்னா அந்த தலைகளை எண்ணி பார்க்கும்போது கடைசியில எந்த கூட்டத்துல தலைகளுடைய எண்ணிக்கை அதிகமா இருந்தது, யாருடைய கூட்டத்துல சனம் அதிகமா இருந்தது அப்படின்றத வச்சுதான் எது பலமான கட்சி என்ற மாதிரி நிரூபிக்கிற மாதிரி ஒரு முயற்சி தான் பொதுவாக இங்கே இலங்கையை பொறுத்தவரையில மே ஃபர்ஸ்ட்ல நடக்குது.
ம் ம்
இந்த முறையும் அதுதான்.
ம்
ஆனா ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு கொஞ்சம் பிரம்மாண்டமான ஏற்பாடுகளோடு இந்த மே தினம் நடக்கிறது. அதுக்கு இந்த ஓரளவு நாங்கள் பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து விலகி வந்திருக்கிறோம், என்ன பொருளாதார நெருக்கடியிலிருந்து கொஞ்சம் விடுபட்டு வந்திருக்கிறோம் தானே, அதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது.
ம்
இல்லாட்டி இவ்வளவு பெரிய விழாக்களை நடத்த முடியாது.
அது மட்டுமல்லாமல் இது ஒரு முக்கிய ஆண்டு, தேர்தல் ஆண்டு.
ம் ம்
முக்கியமாக இலங்கையில ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற காத்திருக்கிறது. எனவே இது வந்து ஒரு சூடு பிடிக்கிற மேதின கூட்டங்களாகத்தான் இன்றைய தினம் இருக்கும்.
ம்
பொறுத்திருந்து பார்ப்போம் இன்றைக்கு ஆட்டங்கள் எவ்வாறு இருக்க போகுது அப்படின்னு சொல்லி.
இப்ப பாருங்க,
மழையும் வந்து மாலை வேளையில் அல்லது மதியம் வேளையில் ஆடும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆடும். நேற்று ஒரு சின்ன முன்னோட்டமாக மதிய வேளையில பெய்த மழை மாலை வேளையில பெய்யல.
ம் ஆமா ஆமா,
என்ன நீங்க நோட் பண்ணி பாத்தீங்களா? அப்ப அதை மாதிரிதான் இன்றைக்கும் இருக்கும் என்ற நம்பிக்கையில் அரசியல்வாதிகள் தங்களுடைய ஏற்பாடுகளை செய்திருக்கிறாங்க.
இங்க பாருங்க, கீழே வெறிச்சோடி போயிருக்கு. நாங்க இந்த எரிபொருள் விலைகள் எல்லாம் குறைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருந்தோம் தானே. இதற்கமைய ஒக்டேன் தொண்ணூற்றி இரண்டு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றினுடைய விலை மூன்று ரூபாவில தான் குறைக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி ஒக்டேன் தொண்ணூற்றி ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றுடைய புதிய விலை இப்பொழுது முன்னூற்று அறுபத்தி எட்டு ரூபாவாக குறைக்கப்பட்டிருக்கிறது.
உம் ஆனால் பாருங்கள், நைன்டி ஃபைவ் வந்து இருபது ரூபாவால் குறைக்கப்பட்டிருக்கிறது.
அத்துடன் ஓ இருபது ரூபாவால் குறைக்கப்பட்டிருக்கிறது இல்லையா?
உம் அதனுடைய புதிய விலை நானூற்றி இருபது ரூபாவாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
எனவே அதே மாதிரி ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றினுடைய விலை முப்பது ரூபாவினால் குறைக்கப்பட்டிருக்கிறது. புதிய விலை இப்பொழுது மூன்று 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 முன்னூற்று முப்பத்தி மூன்று ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட உள்ளது.
உம் இதுல என்னடா இந்த ஆட்டோ டீசல் விலை குறைந்தால்தான் பஸ் கட்டணங்கள்ல திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும்.
ம் ஆமாம், ஓட்டோ
ஓ ஆகவே இந்த ஓட்டோ உள்ளிட்ட எல்லாத்துக்கும் ஆட்டோ டீசல் குறையணும்.
ஓட்டோ அதே மாதிரி சூப்பர் டீசல் வந்து ஒன்பது ரூபாவினால் குறைக்கப்பட்டிருக்கிறது.
இல்லாட்டி சரி வராது.
முன்னூற்று எழுபத்தி ஏழு ரூபாய் இப்பொழுது புதிய விலை. நீங்கள் எடுக்கும் பொழுது எவ்வளவு? நீங்க சூப்பர் டீசல் தானே யூஸ் பண்ண.
என்னது விலையெல்லாம் பாக்குறேன் இல்லை, இல்லை எப்படி தானே?
மண்ணெண்ணெய் லீட்டரினுடைய விலை மீனவர்களுக்கு சந்தோஷம் முப்பது ரூபாவினால் குறைக்கப்பட்டிருக்கிறது.
ம்
மண்ணெண்ணெயினுடைய புதிய விலை இப்பொழுது இருநூற்று பதினைந்து ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட உள்ளது.
ம் அதான் இப்ப மற்றது இன்னொன்று, இப்ப டீசல் விலையை குறைந்தாலும் கூட இந்த நைன்டி டூ பெட்ரோலும் மிக முக்கியமானது. இப்ப நீங்க சொன்னது போன்று இந்த ஓட்டோ, அதாவது முச்சக்கர வண்டி, முச்சக்கர வண்டியினுடைய த்ரீ வீலர்ஸுடைய மீட்டர்ல வந்து ஏதாவது குறை குறைக்கணும்னு சொன்னா அவர்கள் சொல்வார்கள் நைன்டி டூ இது வெறும் மூன்று ரூபாவினால் தான் குறைந்திருக்கிறது.
ஓம் ஓம் ஓம். ம் தொண்ணூற்றி இரண்டு ரக பெட்ரோல் குறைக்கப்பட வேண்டும். பாரிய அளவில் குறைக்கப்பட வேண்டும். நூறு ரூபாவில் குறைச்சா போச்சு.
குறைத்தாலும் அவர்கள் மீட்டர்ல குறைக்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது வெறும் மூன்று ரூபாவினால் குறைந்ததை வைத்து நிச்சயமாக ஓட்டோல இருக்கிற மீட்டர்ல எந்த திருத்தங்களும் மேற்கொள்ளப்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எது எப்படியோ நாங்கள் சரி பார்ப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் வருகின்றன, புதிய புதிய அறிவிப்புகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. விலை குறைப்புகள் சம்பந்தமான விடயங்கள், மரக்கறி விலை குறைந்திருக்கிறது, இன்னும் மின்சார கட்டணத்தில் திருப்ப திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் என்ற எதிர்பார்ப்பு இப்போது அதிகமாக இருக்கிறது.
ம்.
எனவே என்னன்னா நேற்று அது பற்றி பேசப்பட்டிருக்கிறது, இந்த மாதம் மின்சார கட்டணத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்படும் என்று. ஆகவே அது பற்றிய ஒரு அறிவிப்புக்காகவும் மக்கள் அனைவரும் காத்திருக்கிறார்கள்.
இந்த கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை இடம்பெற போகிறது. எனவே மாணவர்களுக்கான ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
அது தொடர்பான வினாத்தாள் விநியோகம் நாளை மறுதினம் இடம்பெற உள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் சொல்லியிருக்கிறார். இப்போது அனைத்து விதத்திலும் சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இப்பொழுது நாடெங்கிலும் பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட எத்தனை ஆயிரம் மக்கள் மாணவர்கள் பரீட்சை எழுத போறாங்க அப்படின்னு சொன்னா நான்கு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பது பரீட்சார்த்திகள் பொது பரீட்சைக்கு தோற்ற இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட மூவாயிரத்து ஐநூற்றி இருபத்தி ஏழு பரீட்சை நிலையங்களில் பரீட்சை நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டதாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மழை காலங்களில் பல சிரமங்களுக்கு மத்தியில் மாணவர்கள் பரீட்சை எழுதுவதற்கு போவாங்க இல்லையா? எனவே அவ்வாறு உங்களுக்கு ஏதாவது சந்தர்ப்பங்கள் அப்படி மழை காலங்களில் ஏதாவது சிக்கல்கள் ஏற்பட்டால் உடனடி உடனடியாக ஒன்று ஒன்று ஏழு நூற்று பதினேழு என்கின்ற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ள தொடர்பு கொண்டு தெரிவிக்கலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. உம் ஏதும் சிக்கல்கள் ஏற்பட்டால்.
ம் மற்றது இந்த பரீட்சை என்று சொல்லும்போது மின்சார கட்டணம் அதிகமாக இருக்கிறதால இந்த லைட்டை போட்டு இருந்துட்டு இரவெல்லாம் படிக்க முடியல, பிள்ளைகளுக்கு படிக்கிறதெல்லாம் சிரமமாக இருக்கிறனால நிறைய சொல்லிட்டு இருந்தோம் தானே. என்ன இப்போ இந்த மாதம் மின்சார கட்டணத்தை குறைக்கிறதுக்கான அறிவிப்பும் வெளியாக போவதாக நேற்றே சொல்லப்பட்டது.
ம்.
ஆகவே அது ஒரு முக்கியமான அறிவிப்பாக எதிர்பார்க்கப்படுகின்றது. எந்த அளவுக்கு மின்சாரம் குறைக்கப்படுகிறது அப்படின்றத பார்ப்போம். ஏனென்றால் மின்சாரத்தை குறைக்க வழிக்கிடும் போதெல்லாம் அது ஒரு பரபரப்பான விஷயமாக மாறுது.